ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதத்தில் தேய்பிறை ஏகாதசி திதியானது என்னைக்கு வருது, அது மட்டும் இல்லாம அந்த திதியினுடைய விரத நேரமும் அதனால் கிடைக்கக்கூடிய பலன்களையும் நாம இப்ப தெரிஞ்சுக்கலாம். துன்பங்கள் அனைத்தும் நீங்குவதற்கு இந்த நாளை தவற விடாதீர்கள். அன்று நீங்க படிக்க வேண்டிய பதிகத்தையும் அன்று நீங்க கேட்க வேண்டிய கதைகளை பற்றியும் இப்பொழுது நாம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு ஏகாதசிக்குமே ஒரு தனி சிறப்பு இருக்கு இல்லையா? அதற்கான பலன்களுமே இருக்கு. அப்படி ஆவணி மாதத்துல தேய்பிறையில வரக்கூடிய இந்த ஏகாதசி திதியானது அஜா என்று சொல்லக்கூடிய அன்னதா ஏகாதசி விரதம். இதிலிருந்து வழிபடும் பொழுது பலவிதமான பாவங்கள் துன்பங்களிலிருந்து நம்மை நாம் விடுவிக்க முடியும். இந்த பிறவியில மட்டும் இல்லைங்க, முந்தைய பிறவியில செய்த பாவங்களையும் நீக்கி இழந்த அனைத்தையும் நமக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான விரதமாகும். சரி, பாவங்களை போக்கக்கூடிய விரதம்னா எத்தகைய பாவங்களை போக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முற்பிறவியில நாம செய்த பாவங்களை போக்குமா? அதாவது நம்ம எல்லாருமே இப்போ ஒவ்வொரு விதமா ஏதாவது ஒரு வகையில துன்பப்பட்டுக்கிட்டே தான் இருக்கோம் இல்லையா? காரணம் பார்த்தீங்கன்னா அது நம்ம செஞ்ச பாவம் தான் அப்படின்னு சொல்றோம். இந்த பிறவியில நம்ம செய்யற பாவங்களை நம்மளால ஓரளவுக்கு கணக்கிட முடியும். இதனாலதான் இந்த பாவம் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஆனா முற்பிறவிகள்ல என்னென்ன பாவம் செஞ்சோமோ அது எவ்வளவு தூரம் யாரை வந்து பாதிச்சிருக்கோ அது அப்படிங்கிறத நம்மளால வந்து கணக்கிடவே முடியாதுங்க. தவறாம அது நமக்கு துன்பங்களை தந்து கொண்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட போன பிறவி பாவங்களை சேர்த்தே அழித்து நமக்கு உயர்வை அளிக்கக்கூடியதுதான் இந்த அஜா ஏகாதசி விரதமானது. இந்த அஜா ஏகாதசி விரதத்தினுடைய சிறப்பானதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள்ல யார் ஒருவர் உபவாசம் இருந்து பெருமாளை வழிபடுகிறார்களோ அவர்களுடைய பாவங்களின் கர்ம வினைகளிலிருந்து விடுபடுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து பிரம்ம வைவர்த்த புராணம் அப்படிங்கிற ஒரு புராணத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அஜா ஏகாதசி என்பது வருத்தத்தை நீக்கக்கூடிய ஏகாதசி. முற்பிறவியில நம்மை பாவங்களிலிருந்து போக்கி நம்மை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு விரதமாகும். இந்த அஜா ஏகாதசி விரதத்தினுடைய மகிமையை பற்றி மகாபாரதத்துல தர்மருக்கு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அழகாக விளக்கியுள்ளார். மகாபாரதத்தை முழுமையாக பார்த்தவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அஜா ஏகாதசி இந்த ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. அன்று காலை ஐந்து மணிக்கு இந்த திதியானது ஆரம்பித்து ஆகஸ்ட் முப்பதாம் தேதி காலை நான்கு முப்பத்தி எட்டு மணி வரைக்குமே இந்த திதி வந்து நிறைவு பெறுகிறது. அதற்கு பிறகேதான் திரையோதசி திதியானது துவங்குகிறது. ஆவணி மாத தேய்பிறையில வரக்கூடிய இந்த ஏகாதசி அன்று மகாவிஷ்ணுவுடன் மகாலட்சுமியையும் சேர்ந்து நம்ம வழிபடும் பொழுது செல்வ வளங்கள் பெருகும், மகிழ்ச்சியானது கிடைக்கும், மன நிம்மதியானது எல்லாமே சேர்ந்து நமக்கு நல்ல பலன்களையும் கொடுக்கும்.
ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி சிவ வழிபாட்டிற்கு உரிய திருவாதிரை நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடியதுனால இந்த நாள்ல விரதம் இருந்து பெருமாளுடைய அருளையும் சிவபெருமானுடைய ஆசீர்வாதங்களையும் நம்மளால பெற முடியும். இப்போ இந்த நாள்ல நீங்க படிக்க வேண்டியதுன்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதையை படிக்கலாம். அப்படி உங்களால அந்த பகவத்கீதையை படிக்க முடியாட்டியும் இந்த ஒரு கதையை மட்டுமாவது கேளுங்க. பகவான் ஸ்ரீ ராமர் தோன்றிய ரகு வம்சத்தில் தோன்றியவர் தான் ஹரிச்சந்திரர். சத்தியம் தவறாது மாபெரும் அரசனாக அரசாண்டு வந்தவர். அவருக்கு சந்திரமதி என்ற மனைவியும் லோகிதாசன் என்ற மகனும் இருந்தனர். நாடும் அவனும் எந்த விதமான குறையும் இல்லாம சுபிக்ஷத்தோடு வாழ்ந்து வந்தாங்க. விதி வசத்தால ஹரிச்சந்திர மகாராஜா தனது நாடு நகரம் அனைத்தையும் இழக்க நேரிட்டது. அது மட்டும் இல்லாம தன்னுடைய மனைவி மக்களையும் விற்கக்கூடிய மிக கொடிய நிலைக்கு தள்ளப்பட்டார். பக்திமானான ஹரிச்சந்திரன் அடிமையாக்கி மயானத்தை காக்கக்கூடிய பணியில அமர வைத்தது விதி. ஆனாலும் அந்த நிலையில ஹரிச்சந்திர மகாராஜா தனது சுயத்தன்மையை இழக்காமல் சத்தியத்தினை கைவிடாது கடைபிடித்தும் இருந்தார். பல காலங்கள் கடந்தது. ஒரு நாள் அவர்தான், என்ன செய்வேன், இன்னும் எத்தனை காலம்தான் இது போல வேதனையில வாடுவது, இதிலிருந்து மீள வழியே இல்லையா என்று மிகவும் வருந்தினார். அப்போ அதிர்ஷ்டவசமாக அந்த வழியாக சென்ற கௌதம முனிவரை கண்டு தனது நிலைமையை எடுத்து கூறி இதிலிருந்து மீண்டு வர வழி கூறுங்கள் என்று சொல்லினார். ஹரிச்சந்திரனுடைய சோக கதையை கேட்டு இரக்கம் கொண்ட கௌதம முனிவரோ அவருக்கு இந்த ஏகாதசி விரதத்தினுடைய மகிமையை எடுத்து கூறினார். ஹரிச்சந்திரா, உனது நல்ல காலம் இன்னும் ஏழு நாட்கள்ல பாவங்கள் அனைத்தையும் நீக்கி நல்ல பலன்களை அளிக்கவல்ல அஜா ஏகாதசி தினமானது வருகிறது. இந்த நாள்ல மிகவும் மங்களமானது. நீ இருக்கும் இந்த நிலையில் உன்னால் மற்ற அனுஷ்டானங்களை கடைபிடிக்க முடியாவிட்டாலும் உபவாசத்தை மட்டுமாவது ஏற்று அன்று இரவு கண் விழித்து இறைவன் ஸ்ரீ ஹரியின் திருநாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. இதன் காரணமாக உனது முற்பிறவி பாவங்களிலிருந்து விடுதலை பெற்று நல்நிலையை அடைவாய் என்று அவர் கூறியிருக்கிறார். அந்த விரதத்தினுடைய பலன்களை பற்றியும் எடுத்து கூறினார். ஹரிச்சந்திரன் கௌதம முனிவருடைய வழிகாட்டுதலின்படி அஜா ஏகாதசி நாள்ல உபவாசம் இருந்து அவனது பாவங்கள் அனைத்தையும் நீங்கி மீண்டும் நாடு நகரத்தினை பெற்று நன்னிலையை அடைந்தான். இந்த விரதத்தின் பலனால மாயையின் காரணத்தினால உயிரிழந்த மகனை மீண்டும் அடைந்ததோடு மனைவியோடு ஒன்று சேர்ந்து மீண்டும் ராஜ்யத்தினை அடைந்தார் என்று ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா யுதிஷ்டிரனுக்கு கூறியும் முடித்தார். இந்த நாள்ல விரதம் இருந்தால் நம் முற்பிறவியில் செய்த பாவங்களின் விளைவால் இந்த பிறவியில நாம அனுபவிக்கக்கூடிய துன்பங்களை உடனடியாக நீக்கக்கூடியது. இதனாலதான் அனைவரும் இறுதியில் பக்தி லோகத்தை அடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இறைவனுடைய பரமபதத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இந்த விரதத்தை இருக்க முற்பிறவியில் செய்த பாவங்கள் தீர்ந்து இந்த பிறவியில மேன்மை அடைவை செய்யக்கூடிய வகையில கிருஷ்ண பரமாத்மா நமக்கு உதவியும் செய்வார். தொடர்ந்து பன்னிரண்டு ஆண்டுகள் கடைபிடிக்க பரந்தாமன் அருளால் எளிதாக பரமபதம் சேர்வார்கள். அது மட்டும் இல்லாம எவர் ஒருவர் இந்த நாள்ல விரதத்தினுடைய மகிமையை விவரிக்கும் இந்த கதையினை கேட்கிறார்களோ அல்லது படிக்கிறார்களோ அல்லது சொல்கிறார்களோ அவர்கள் அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவார்கள் என்று பிரம்ம வைவர்த்த புராணம் விவரிக்கிறது. ஸோ கண்டிப்பா இருபத்தி ஒன்பதாம் தேதி எல்லாரும் முடிந்தவருக்கும் பெருமாளை நினைத்து ஏகாதசி விரதத்தை கடைபிடியுங்க. கண்டிப்பா இந்த விரதமானது உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.